உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி தொகுதியில் Congress மூத்த தலைவர் Rahul Gandhi போட்டியிடுகிறார். அங்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு சென்ற ராகுல் நியூ மும்பாதேவி சலூன் என்ற கடையை பார்த்தார். உடனே அந்த கடைக்கு சென்றார் ராகுல். அங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்த ஹேர் ஸ்டைல் படங்களை பார்த்து கடை உரிமையாளர் மிதுன் குமாரிடம் சில விவரங்களை கேட்டார். அதன் பின் தனக்கு முடிவெட்டி தாடியை ட்ரிம் செய்யும்படி கூறினார். இது கடைக்காரருக்கு மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. முடிவெட்டியபடியே Rahul Gandhi கடைக்காரரிடம் பல விஷயங்கள் குறித்து பேசினார். ரேபரேலி முடித்திருத்தகத்துக்கு ராகுல் வந்து சென்ற வீடியோ வைரலாக பரவியது. அந்த கடைக்கு வரும் வாடிக்கையாளர் எண்ணிக்கையும் தற்போது அதிகரித்துள்ளது. மேலும் ஊடகத்தினர் பலரும் மிதுன் குமாரிடம் பேட்டி எடுத்து வருகின்றனர். இது குறித்து மிதுன் குமார் கூறியதாவது, ராகுல் போன்ற பெரிய தலைவர் எனது கடைக்கு வருவார் என கற்பனை செய்து கூட பார்த்தது இல்லை. பல விஷயங்களை பேசியபடியே நான் அவருக்கு முடிவெட்டினேன். அப்போது இராணுவத்தில் அக்னி வீரர்கள் தேர்வு குறித்து பேசினோம். Congress ஆட்சிக்கு வந்தால் இத்திட்டம் அகற்றப்படும் என Rahul Gandhi கூறினார். அவர் தனக்கு ஓட்டு போடுமாறு கேட்கவில்லை, விரும்பும் கட்சிக்கு வாக்களிக்கும்படி கூறினார். அவர் வந்து சென்ற பின் எனது கடை பிரபலமடைந்து வருகிறது. ஊடகத்தினர் பலரும் வந்து பேட்டி எடுத்துச் செல்கின்றனர். மேலும் Rahul Gandhi முடிவெட்டி கொண்ட அதே சேரில் அமர்ந்து முடிவெட்டி கொள்ள ஏராளமானவர்கள் வந்து குவிவதால் தொடர்ந்து பிஸியாக இருப்பதாகவும் வருமானம் இரட்டிப்பாகி இருப்பதாகவும் மிதுன்குமார் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார்.